அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்கள் முன் கொண்டு வருவது ஒரு புனிதமான திருவாசகப் பாடலாகும். நாயன்மார்கள் 63இல் சமயக்குறவர்கள் என அழைக்கப்படும் திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவர்கள் நால்வரில் மாணிக்கவாசகர் இயற்றி அருளியது திருவாசகம். இந்த பாடல் பெரியபெருமான் சிவனின் திருவடிகளை பற்றி கொண்டு ஆனந்த சிவபதத்தை அடைவதற்கான உந்துகோலாக அமைகிறது. திருவாசகத்துக்குருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது முதுமொழி. இப்படிப்பட்ட திருவாசகத்தின் பிடித்த பத்து என்ற தலைப்பிலிருந்து 10 பத்திகளும் 80 வரிகளும் கொண்ட பாடலை என் கணவர் அவருக்கு தெரிந்த பாணியில் பாடியுள்ளார். அனைவரும் கேட்டு இன்புற்று ஈசனின் அருள் பெற வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய.
ஓம் நம பார்வதிபதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே, ஊற்றை ஏந்தனக்கு வம்பனப் பழுத்தன் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. செம்பொருட்துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே, எம்பொருட்டுன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது நீயே. விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனேனுடைய மெய்ப்பொருளே, முடைவிடாதடியேன் மூத்தரமன்னாய் முழுப்புழு குரம்பயிர்கிடந்து கடைபடா வண்ணம் காத்தனையாண்ட கடவுளே கருணை மாகடலே, இடைவிடாதுன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேந்தனக்கு செம்மையேயாய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
அருளுடைச் சுடரே அலிந்ததோர் கனியே பெருந்திரள் அருந்தவர்க்கு அரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே தெருளிடத்தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே இருளிடத் துன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. ஒப்புணக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே மெய்ப்பதமறியா வீரிலியர்க்கு விழுமியதளித்ததோரன்பே செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே எய்ப்பிடத்துன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அறவே என் மனமே கோயிலா கொண்டாண்டளவிலா ஆனந்தமருளி பிறவி வேறறுத்தென் குடி முழுதாண்ட பிஞ்ஞகா பெரிய எம்பொருளே திறவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே இரவிலே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி பூசனை உகந்தன் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே ஈசனே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே யாதுமீறில்லா சித்தனே பத்தர் சிக்கனப் பிடித்த செல்வமே சிவபெருமானே பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலானந்தமாய தேனினைச் சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
புன்புலால் யாக்கை புரைபுரை கணிய பொன்னெடும் கோயிலா புகுந்தென் என்பெலாம் உருக்கி எளியாயாண்ட ஈசனே மாசிலாமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கெலாம் அறுத்த நற்சோதி இன்பமே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய. வேறு பாடலுடன் அடுத்த வீடியோவில் அன்பர்களே. நன்றி.